ஜெய்ப்பூரை சேர்ந்தவர் துஷ்யந்த் சர்மா. தொழிலதிபரான இவருக்கு மொபைல் டேட்டிங் ஆப் மூலிமா பிரியா சேத் என்ற பெண் அறிமுகமானாங்க. இதனால ஒரு கட்டத்துல பிரியா தன்னுடைய அடுக்குமாடி குடியிருப்புக்கு அவரை வர சொல்லியிருக்காங்க. அடுக்குமாடி குடியிருப்புக்கு வந்த அவரை பிரியா தன்னோட நண்பர்களுடன் சேர்ந்து கட்டி வச்சு பணம் கேட்டு மிரட்டியிருக்காங்க. இதை தொடர்ந்து அவரோட வீட்டுக்கு தொடர்பு கொண்டு பத்து லட்சம் பணம் கேட்டு மிரட்டியிருக்காங்க. இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகாததுனால இவரை வெளியில விட்டா பிரச்சனையாடுன்னு நினைச்சு தன்னோட நண்பர்களுடன் சேர்ந்து அவரோட உடலை துண்டு துண்டா வெட்டி ஒரு சூட்கேஸ்ல வச்சு வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு ரோட்ல வீசிட்டாங்க. இது தொடர்பா பிரியா கிட்ட போலீஸ் விசாரிக்கும் போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாச்சு. பிரியாவோட அப்பா ராஜஸ்தான்ல ஒரு காலேஜ்ல பேராசிரியரா இருக்காரு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு காலேஜ் படிக்கிறதுக்காக பிரியா ஜெய்ப்பூர் வந்திருக்காங்க. ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு பார்ட் டைம் ஜாப்புக்காக பேப்பர்ல ஆட்ஸ் பார்த்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்போ பழக்கமான ஒரு ஏஜென்ட் பிரியா கிட்ட நீங்க வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பின் ஒரு பகுதியை பாலியல் தொழிலுக்கு வாடகைக்கு விட்டா வருமானம் குவியும்னு சொல்ல ரெண்டு பேரும் படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு அந்த வேலையில இறங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொள்ளை, வழிப்பறி, குறிப்பா டேட்டிங் ஆப் மூலிமா பல ஆண்களோட பழகி அவங்கள பணம் கேட்டு மிரட்டி இருக்காங்க. டேட்டிங் ஆப் மூலிமா பழகும் ஆண்களை தன்னோட வீட்டுக்கு வரவழைச்சு பிரியாவே அவங்களோட ஆடைகளை நீக்கிட்டு அவங்க கூட நெருங்கி நின்று புகைப்படம் எடுத்து மிரட்டி பணம் பறிச்சிருக்காங்க. இதை வெளியில சொன்னா அவமானம்னு பாதிக்கப்பட்ட பல பேர் வெளியில சொல்லாம இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட பெண்ணுக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை Subscribe பண்ணுங்க.